Vijay டிவியில மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் biggboss நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட ஏழு சீசன்களாக இந்த நிகழ்ச்சியை கமல் தான் தொகுத்து வழங்கி வருகிறார். எந்த சீசனிலும் இல்லாத அளவு சீசன் செவன் தான் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றது. ஏனெனில் கடந்த சீசனில் போட்டியாளர்களாக கலந்து கொண்ட அனைவரும் நிகழ்ச்சிக்காக தங்களை ப்ரிப்பேர் செய்து வைத்திருந்தனர். அதிலும் பிரதீப் biggboss வீட்டிலிருந்து வெளியேறினாலும் அவரை தான் biggboss சீசன் செவனின் டைட்டில் வின்னர் என மக்கள் பேசி வந்தார்கள். அந்த அளவுக்கு பிரதீப் ஆண்டனி ரசிகர்களை வென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பின்னர் வைல்ட் கார்டு என்ட்ரி மூலமாக உள்ளே வந்த அர்ச்சனா டைட்டில் வின்னராகவும் அறிவிக்கப்பட்டார். மணி இரண்டாம் இடத்திற்கும் தகுதியானார். கடந்த சீசனில் புது புது விதிமுறைகள் பின்பற்றப்பட்டன. முற்றிலும் வித்தியாசமான விதிமுறைகளுடன் கடந்த சீசன் நல்லபடியாக மக்களிடையே ரீச் ஆனது. இந்த நிலையில் அடுத்ததாக biggboss season eight நிகழ்ச்சி தொடங்குவதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதாக செய்திகள் பரவியுள்ளது. அதற்கான வேலைகளில் தான் இப்பொழுது இறங்கியிருக்கிறார்களாம். மேலும் இந்த சீசனிலும் சந்தேகமே இல்லாமல் கமல் தான் தொகுத்து வழங்கப் போகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்காக கமல் நூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கான ஒப்பந்தத்திலும் கையெழுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் இதற்கான ப்ரோமோ ஷூட் ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து அதற்கான செட் ஒர்க் வேலைகள் ஆரம்பித்து விடுவார்கள் என்றும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. மேலும் இந்த சீசனில் சினிமா பிரபலங்கள் பலரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் சின்னத்திரை நடிகர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த சீசனை போல இந்த சீசனிலும் ஏதாவது ஒரு வித்தியாசத்தை புகுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.